வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நீங்க T N P S C group two exam படிக்கிறவங்களா இருந்தா புவியியலுக்கு ஜஸ்ட் ஏழு யூனிட் படிச்சா போதும், மினிமம் அஞ்சுல இருந்து எட்டு கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு சூப்பரான கொஷின் வித் புக் ப்ரூஃப் எடுத்துட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த ஏழு யூனிட் நீங்க படிச்சீங்கன்னா யூனிட் நைன்லயும் கொஞ்சம் சேருது, பிளஸ் தொண்ணூறு சதவீதம் புவியியல் கம்ப்ளீட் ஆயிடுதுங்க. பத்து சதவீதம் தான் வேற புக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஏழு யூனிட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் கொஞ்சம் ப்ரூஃப் காமிச்சிடுறேன், உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நான் என்ன பண்றேன், இதில் பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் கொஸ்டின் எடுத்துக்கிறேன். இதில் கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று ஏ வந்து இந்தியாவின் உற்பத்தி செய்யும் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதுக்கு காரணம் ஆர் கொடுத்துருக்கான். இதன் முக்கிய நோக்கம் உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்குவிப்பதற்கும் மற்றும் நாட்டிற்கான முதலீடை அதிகப்படுத்துவது ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் எங்க இருக்குன்னா பத்தாம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல இந்திய வளம் மற்றும் தொழில்கள் அப்படின்ற யூனிட்ல நூத்தி தொண்ணூத்தி மூணாவது பேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற இந்த கலர் பாக்ஸ்ல அப்படியே டைரக்டா கேட்டு வச்சிருக்காங்க. கூற்றும் காரணம் சரி, அதுதான் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அதுக்கடுத்தது இன்னும் ஒரு கொஸ்டின் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சுல மேற்கு வங்க மாநிலத்தில் டேஷ் என்னும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை முதல் முதலில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல. இதுக்கான ஆன்சரும் இதே யூனிட் இந்தியாவின் வளம் மற்றும் தொழில்கள் அப்படின்ற யூனிட்ல நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அழகா அப்படியே கொடுத்து வச்சிருக்காங்க. இது பாருங்களேன், இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் முதல் சணல் ஆலை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு கொல்கத்தாவில் ரிஷ்ரா அப்படின்ற ஊர்ல வந்து தொடங்கியிருக்காங்க அப்படின்றத டைரக்டா புத்தகத்துல இருந்து தான் கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு கேள்வியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர். அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எடுத்துக்கிட்டா இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர். இதுக்கான ஆன்சர் இதே யூனிட் தாங்க. இந்தியாவின் வளம் மற்றும் தொழில்கள் அப்படின்ற யூனிட்ல நூத்தி தொண்ணூத்தி மூணாவது பேஜ் நம்பர்ல அழகா கொடுத்துருப்பான். இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் வந்து பாத்தீங்கன்னா பெங்களூரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் கொஷினையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் கொஷினையும் புவியியல்ல கேட்கப்பட்ட கேள்விகள் புக் ப்ரூஃபோட இந்த PDF ரெடி பண்ணியிருக்கேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். நெருங்க நெருங்க, நான் Group two எக்ஸாம் படிக்கிறேன், எனக்கு குரூப் ஃபோர் புக் ப்ரூஃப் காட்டுறீங்களே என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தவறு. ஏன்னா நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் நடந்த group four exam, group eight exam, group three A exam, group two exam, group one exam இந்த கொஷின் பேப்பர் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது புவியியலுக்கு பத்தாம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல ஒரு ஏழு யூனிட் இருக்குங்க. இந்த ஏழு யூனிட்லயே தான் திருப்பி திருப்பி கேட்குறான். மினிமம் அஞ்சுல இருந்து எட்டு வரைக்கும், ஏன் பத்து வரைக்குமே கேட்குறான். இது ஃபர்ஸ்ட் ப்ரூஃப், சரிங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ரெண்டு குரூப் ஃபோர் வந்துச்சு இல்லையா, அதற்கான ப்ரூஃப் கொடுத்துட்டேன். அடுத்ததா குரூப் ஒன்னையும் குரூப் டூவையும் ஒன்னா வச்சு ஒரு ப்ரூஃப் கொடுப்பேன். அதுக்கு அடுத்ததா குரூப் எயிட்டையும் குரூப் த்ரீ ஏ எக்ஸாம் கொஷினையும் மூணு ப்ரூஃபாக கொடுக்க போறேன். இப்போ இந்த மூணு ப்ரூஃப் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். புவியியல் பொறுத்த வரைக்கும் இந்த ஏழு யூனிட் படிச்சாவே போதும் தொண்ணூறு சதவீதம் அப்படின்றதுக்கு. இப்போ தெளிவாக புரியுதுங்களா? அப்புறம் அது வேற கமெண்ட்ல சொல்லாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏழு யூனிட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இதை கொடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. நம்மளுடைய பத்தாம் வகுப்பு சமூக புத்தகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. வரக்கூடிய குரூப் டூல கூட ஒன்னுல இருந்து ரெண்டு கேள்வி கன்ஃபார்மா கேட்டுருவான். இது புவியியல்ல வருது. அதுக்கப்புறம் இந்தியாவின் காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். அதுக்கு அடுத்தது வளம் மற்றும் தொழில்கள், இந்தியாவின் வளம் மற்றும் தொழில்கள். அதுக்கு அடுத்ததா இந்தியாவின் மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மக்கள் தொகையிலிருந்து ரெகுலரா கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வேளாண்மை கூறு. இந்த அஞ்சு யூனிட்டுமே நூறு சதவீதம் புவியியல்ல வந்துருதுங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய சிலபஸ்ல யூனிட் நைன் இருக்கும் இல்லையா, அதில் ரெண்டு யூனிட் வருது. அதில் ஃபர்ஸ்டா தமிழ்நாடு இயற்கை பிரிவு அப்படின்றதும், அதுக்கப்புறம் தமிழ்நாடு மானிட புவியியல் அப்படின்ற யூனிட்டும் வந்துருதுங்க. இந்த மானிட புவியியல்ல இருந்து ரெகுலரா ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்குறது பாருங்களேன், ப்ரூஃப் காட்டுறேன். இங்க பாருங்க, தமிழ்நாட்டின் மானிட புவியியல்னு எடுத்துக்கிட்டா அதுல கூற்று காரணமாக கேட்டிருக்கான். கூற்று ஏ, பொருளாதாரம் பொதுவாக மந்த நிலையில் இருந்த போதிலும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வோர் தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. காரணம் ஆர் வந்து கொடுத்திருக்கான், இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்களின் ஒன்றாகும் மற்றும் உலகில் முதல் இரண்டு முதல் இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்க இருக்குதுன்னா தமிழ்நாட்டின் மானிட புவியியல் அப்படின்ற யூனிட்ல இருநூத்தி நாற்பதாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல சிமெண்ட் தொழிலகம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஃபர்ஸ்ட் கரெக்டா இருக்கும். ரெண்டாவதா வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் ரெண்டாவது இடத்துல இருக்கும் உற்பத்தியில. ஆனா இதுல வந்து முதலிடம் சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து கூற்று கரெக்டு, காரணம் தப்பு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சூப்பர்பா. இது இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர். அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லையும் இதே யூனிட்ல கேட்டிருக்கான். என்ன கேள்வினா புவிசார் குறியீடு ஜிஐ டேக் பொருட்கள் அதன் இடத்தை பொறுத்துக அப்படின்னு கேட்டிருக்கான். இதுல பொருள் மஞ்சள், பாய், வண்ணப்பூச்சி, ஓவியம், சரிங்களா, சுங்குடி, இதுக்கான பொறுத்துக்க கேட்டிருக்கான். இது எங்க இருக்குதுன்னா நம்ம என்னது தமிழ்நாட்டின் மானிட புவியியல் யூனிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரநூத்தி நாற்பதாவது பேஜ் நம்பர்ல ஒரு பாக்ஸ், கலர் பாக்ஸே கொடுத்து வச்சிருப்பான். அதுதான் அப்படியே கேட்டு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம் ஒரு எக்ஸாம் எடுத்துக்கிட்டா அதுல மினிமம் ஒன்னுல இருந்து ரெண்டு கேள்வி கலர் பாக்ஸ்ல கேட்குறான். அதுக்கு இதுவே ப்ரூஃப் ஆயிடும். நான் என்ன பண்ணிட்டேன், இது ஒரு ஒன்பது பக்கத்துக்கு ஒரு பிடிஎஃபாவே ரெடி பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லைங்க, நம்ம புவியியலுக்கு தொண்ணூறு சதவீதம் இதுவே போதும்னு சொல்றோம் இல்லையா, அதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா ஃப்ரீ டெஸ்டே இந்த ஏழு யூனிட்ல கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஆறு கேள்வி ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டாகவே வச்சுருக்கேன். அதற்கான லிங்க் இதை கொடுத்துட்டு பாருங்க, ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும். இதுக்குள்ளே போனீங்கன்னா புவியியல் தொள்ளாயிரத்தி ஆறு கேள்விகள்னு சொல்லிட்டு இந்த ஏழு யூனிட்டை தனித்தனியாக பிரித்து கொடுத்துருப்பேன். தாராளமாக டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். அதுக்கு எந்த பேமெண்ட்டும் கட்ட தேவையில்லை. இல்லை எனக்கு வந்து இந்த ஆன்லைன் டெஸ்ட்லாம் செட் ஆகாது, எனக்கு பிடிஎஃபாக கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னா நம்ம டென்த்து சோசியல் சயின்ஸ் ஃபுல்லாகவே ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு கேள்விகள் பிடிஎஃபாகவே மாற்றி வச்சுருக்கோம். ஜஸ்ட்டு நூறுரூபா தான். நீங்கள் நூறுரூபா பே பண்ணிட்டு இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கொஷின் கொடுத்துருவாங்க. நீங்கள் அப்படியும் படிச்சுக்கலாம். ஃப்ரீ டெஸ்ட் எழுதிக்கலாம். டெஸ்ட் எழுதாதவங்க பிடிஎஃபாகவும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சூப்பர்பா. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இதில் அப்படியே நீங்கள் இந்த P D F open பண்ணிங்கனாவே ஃபஸ்ட்டு யூனிட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் பாருங்கள், எந்த இடத்துல கேட்டிருக்கான்றதும் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேடி தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்லைங்க, சரிங்களா? அதே மாதிரி மறுபடியும் சொல்கிறேன், புவியியல் பொறுத்த வரைக்கும் கொஷின் வந்து டைரெக்டாக கேட்பாங்க.
நீங்கள் வளைச்சி வேற எங்கனாலும் கேட்க மாட்டான், புக்லேயே டைரெக்டாக இருக்கும். நீங்கள் அழகாக படிச்சிட்டிங்கனாவே போதும். சரிங்களா? இதில் பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் இன்னொரு கொஸ்டின் காட்டுறேன். யூனிட் ரெண்டில் இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பான். இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி கேட்டிருக்கோம் பாருங்களேன். சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டு ரோம லெட்டர் ஒன்றில் இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்படுகிறது. ரோம லெட்டர் டூல வந்து புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல தொடங்கப்பட்டது. ரோம லெட்டர் மூணு வந்து இந்திய அரசாங்கம் பதினாறு உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா இந்திய இயற்கை இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அப்படின்ற யூனிட்ல நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல நூல்வெளி, இது நூல்வெளின்னு சொல்லிட்டு சாரி, உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸ்ல கொடுத்துருக்கான் கொஞ்சம். புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தொடங்கப்பட்டது. இது ஃபர்ஸ்டா அதான் சொல்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுன்னு. அப்போ முதல் கூற்று கரெக்டு, கரெக்டா? அதுக்கப்புறம் புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏற்பட ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல தொடங்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இதே பேஜ் நம்பர்ல தான் இருக்குது. இரநூத்தி இரநூத்தின்னு சொல்லிட்டு சாரி நிறைய உளரம் பொழுது நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல இங்க பாருங்களேன், இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வனவிலங்கு பாதுகாப்பு த சட்டம் இயற்றப்பட்டது. அப்ப அது கரெக்டு, ஃபர்ஸ்ட் கூற்று. ரெண்டாவது கூற்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தான் புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஏற்படுத்திருக்காங்க. ஆனா இவன் வந்து என்ன சொல்றான், எழுபத்தி நாலுன்னு சொல்லியிருக்கான். அப்ப இது தவறு. சூப்பர். அப்போ இவன் என்ன பண்ணியிருக்கான், உங்களுக்கு தெரியுமால கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா இந்திய அரசாங்கம் பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள் ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவன் பதினாறுன்னு கொடுத்துருக்கான், பதினெட்டுன்னு கொடுக்கணும். அப்போ நமக்கு வந்து ரோம லெட்டர் ஒன்று மட்டும் தான் கரெக்டு, மீதி ரெண்டுமே தவறு. அப்போ இதுல பாருங்களேன், இந்த இந்த பக்கத்திலேயே தான், ஒரே பக்கத்திலேயே வரி வரியா நீங்க படிச்சிருந்தாதான் இதுக்கு ஆன்சர் போட முடியும். கரெக்டுங்களா? ஒரே இதுல வந்து டைரக்டாகவும் கேட்கல. சில கேள்வி டைரக்டா அப்படியே கொடுத்துருக்கான், சில கேள்வி ஒவ்வொரு பேராகிராஃப்ல இருந்து வளைச்சு வளைச்சு கேட்டிருக்காங்க. இதே ஃபார்மேட்ல தான் குரூப் டூலையும் கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தது குரூப் ஒன்றுக்கும் குரூப் டூலையும் இந்த ஏழு யூனிட்ல கேட்கப்பட்ட கேள்விகளை கூடிய சீக்கிரமா உங்களுக்கு பிடிஎஃபா கொடுத்துட்றேன், அதையும் பார்த்துக்குங்க. கான்ஃபிடண்ட்டாக படிங்க. பத்தாம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல இந்த ஏழு யூனிட் படிச்சிங்கன்னா மினிமம் அஞ்சுல இருந்து எட்டு கேள்விகள் உறுதி. எப்படி எட்டுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல எட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல அஞ்சு கேள்விகள் டைரக்டாவே கேட்டிருக்காங்க. அதுக்கான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸே உங்க கையில கொடுத்துட்டேன், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்படி சார் டவுன்லோட் பண்றது அப்படின்னு கேட்குறீங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் கொடுத்துருக்கேன் இல்லையா, அது கீழே வாங்க. வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதியிருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கே டைமர் ஓடும், பதினஞ்சு பதினாலு பதிமூணு. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ப்ரூஃப்ல சந்திக்கலாம். Bye brother and sister.